Allu Arjun கைது செய்யப்பட்டாரு. இப்ப பெயில்ல வந்திருக்காரு. ஹீரோக்கள் போய் அவரை சந்திச்சிட்டு இருக்காங்க. அல்லு அர்ஜுனுடைய வீட்டை நிறைய பேர் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இவரோட உண்மை முகமே இப்பதான் வெளியே தெரிய வருதுன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. தெலுங்கானா சிஎம் அல்லு அர்ஜுனை கடுமையா கண்டிக்கிறாங்க. என்னதான் இங்க பிரச்சனை? சமீபத்துல Pushpa two release ஆச்சு. இந்த படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துக்கு அல்லு அர்ஜுன் வர்றதுக்காக தியேட்டர்ல பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனா பர்மிஷன் கொடுக்கப்படலையாம். தனி மனிதனுக்கு எல்லா உரிமையுமே இருக்கு, அது அல்லு அர்ஜுனுக்குமே இருக்கு. ஆனா இவருக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா, இவர் வர இருந்த தியேட்டர்ல எக்ஸிட் என்ட்ரி வந்து சரியா கிடையாதான். ப்ராப்பரா இல்லாததால பெரிய ஹீரோக்கள் இங்க வந்தா கூட்டம் அதிகமாயிடும், அதை சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இவருக்கு பர்மிஷன் கொடுக்கல. இவர் இந்த தியேட்டருக்கு வந்தது மட்டும் இல்லாம தியேட்டருக்கு கொஞ்சம் முன்னாடியில இருந்தே கார்ல எழுந்து நின்று அங்க எல்லாருக்குமே கை காமிச்சிட்டு வந்திருக்காரு. இதனால வெளியில இருந்த மொத்த கூட்டமும் தியேட்டருக்குள்ள வந்திருக்கு. ஆனா இவர் ரொம்ப பாதுகாப்பா இவர் சுத்தி நிறைய பாடி கார்ட்ஸோட தான் வந்திருக்காரு. ஏற்கனவே கூட்டம் சமாளிக்க முடியல. போலீஸ் வந்து அவங்கள நீங்க திரும்ப போயிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் கேட்காம நான் படத்தை பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு தியேட்டருக்குள்ள போயிருக்காரு. இந்த கூட்டத்துல சிக்கிதான் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு அம்மா இறந்து போயிருக்காங்க. இவங்க பையனுக்கு ஒன்பது வயசாம். பையன் வந்து அல்லு அர்ஜுனோட மிகப்பெரிய ரசிகனா இருந்திருக்காங்க. அதனாலதான் இந்த அம்மா அவளை கஷ்டப்பட்டு பையனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவ்வளவு நெருக்கடியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பையனை எப்படின்னா காப்பாத்தணும்னு சொல்லிட்டு பையனோட கையை பிடிச்சிட்டே இருந்தாங்களாம். கடைசியா அந்த அம்மாவோட உயிர் போகும்போது கூட பையனோட கையை இவங்க விடலையா, ரொம்ப இறுக்கமா தான் பிடிச்சிருக்காங்க. இந்த அம்மா இறந்தது மட்டும் இல்லாம பையன் மூளை சாவடைஞ்சிருக்காரு. இந்த தகவலை அல்லு அர்ஜுனுக்கு தெரியப்படுத்தி அவரை தியேட்டர்ல இருந்து கிளம்ப வைக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸ் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா பாடி கார்ட்ஸ் போலீஸை வந்து அவர் பக்கத்திலேயே விடலையாம். ரொம்ப கஷ்டப்பட்டு அல்லு அர்ஜுனுக்கு இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அவர் அப்ப கூட அந்த தியேட்டரை விட்டு போகலையா, நான் படத்தை முழுசா பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிரஸ் மீட்ல வந்து அவர் நான் போலீஸ் சொன்ன உடனே நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் வந்து இந்த அம்மா இறந்த விஷயத்த அல்லு அர்ஜுன் கிட்ட சொல்லும்போது அவர் அப்படியா, அப்ப படம் ஹிட்டு தான் அப்படின்னு இவர் சொன்னதா சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த அம்மா இறந்துட்டாங்க, அவர் கடைசி கிளைமேக்ஸ் வரைக்கும் இருந்துட்டு தான் போயிருக்காரு. அப்படி போகும்போது கூட ஒரு வருத்தமே இல்லாம அங்க இருந்த ஃபேன்ஸ்க்கு வந்து கை காமிச்சிட்டு இவர் போயிருக்காரு. இதை பெரிய குற்றச்சாட்டா வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அல்லு அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுச்சு, நான் கையை கூட காமிக்காம போனா இது மேற்கொண்டு பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் கை காமிச்சேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்ப சிஎம் சைடு என்ன சொல்றாங்கன்னா, பர்மிஷன் கொடுக்கல, அப்படி இருந்தும் இவர் ஏன் தேட்டருக்கு வந்தாரு அப்படின்னு கேட்கறாங்க. அவர் கைது பண்ணவும் உத்தரவு போட்டிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, நிஜமாவே அந்த அம்மா இறந்ததுக்கு நான் வருத்தப்படுறேன், இதுக்கு நான் காரணம் கிடையாது, இது ஒரு விபத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேற்கொண்டு அந்த குடும்பத்துக்கு நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நான் கொடுத்துருக்கேன், ஆனால் என்னோட கேரக்டர் வந்து நிறைய பேர் ஸ்பாயில் பண்ணுறதுக்காக இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு கேஸ் போயிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தது சரியாலாம் தெரியல அவருக்கு, இல்லை தெரிஞ்சுதான் பண்ணாரானும் தெரியல. இப்போ இறந்து போன அம்மாவுடைய கணவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் குடும்பமே உடஞ்சு போயிருக்கு, நான் வேணும்னா நான் கேஸை கூட நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்காரு பேச்சு. சில பேர் நேரடியாக அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு போயிட்டு அவரோட வீட்டை அடிச்சு நொறுக்கிறது, தக்காளி வீசுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வந்து அங்கே அடிச்சு நொறுக்குனாங்கல்ல, அவங்க வந்து அல்லு அர்ஜுன் கிட்ட வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு எதிராக நிறைய சிசிடிவி காட்சிகளை போலீஸ் தரப்பினர் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க.
கவர்மெண்ட் ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம பண்ணாமல் தான் இருக்கணும். தேட்டருக்கு வராதிங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கல. அதையும் மீறி இவர் ஏன் வந்தாருன்னு தெரில. உயிர் விலை மதிக்க முடியாது, அது போயிடுச்சு, இனிமேல் திரும்பி வருமான்னு. அப்படி உயிர் போகிற அளவுக்கு ஏன் அவ்வளோ கூட்டம் இங்கே கூடுச்சுன்னு தெரியல. இந்த உயிரிழப்புக்கு அல்லு அர்ஜுன் மட்டும் கிடையாது, அங்கே கூடின ஒவ்வொருத்தவங்களுமே பதில் சொல்லி தான் ஆகணும். இதனால தான் அஜித் மாதிரியான ஹீரோக்கள் வந்து பொதுமக்கள் அதிகமாக கூடுற இடத்துக்கு வரதை தவிர்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க.